இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், முதன்மை வழக்கறிஞர், தலைமை சட்ட அதிகாரி, இப்படி இந்த மூன்று போஸ்டிங்களுக்குமே சேர்த்து ஒரே பேரை வச்சிருக்காங்க, இந்திய அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களுமே இவர் வந்து தலைமை வழக்கறிஞர் அப்படிங்கிறது தான். இவரை வந்து யார் நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்திய குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. இந்த பதவிக்கு வந்து பதவிக்காலம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. குடியரசுத் தலைவர் எவ்வளவு நாள் நினைக்கிறாரோ அவ்வளவு நாள் இந்த அட்டர்னி ஜெனரல் வந்து அவங்க வந்து வச்சுக்கலாம். அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிற இந்த பதவிக்கு தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை செலக்ட் பண்றதுக்கு என்ன தகுதியோ அதே தான் இதுக்கும். அதாவது நீதிபதியாக உயர் நீதிமன்றங்கள்ல ஒர்க் பண்ணிருக்கணும், இல்லைன்னா குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது உயர் நீதிமன்றங்கள்ல வழக்கறிஞராக வேலை பார்த்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா குடியரசுத் தலைவர் இப்போ ஒருத்தரை வந்து நினைக்கிறார், இவர் வந்து இந்த பதவிக்கு தகுதியானவரா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் நினைச்சா இந்த அட்டர்னி ஜெனரல் பதவியை அவர் வந்து ஏத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறவருடைய வேலை என்னங்க? அரசின் சார்பாக அதற்கு நடக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள்ல ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறவர். அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவரால் செய்யக்கூடிய வேலைகள்ல அரசின் சார்பாக போய் நிக்கிறது இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறது தான். இந்த பதவி வந்து பெரும்பாலும் மக்களுக்கு நம்ம பெருசா தெரியாது, அட்வொகேட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பதவிங்கிறது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப அரசுக்கு ஒரு கேஸ் வருது, அந்த அரசின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் போகணும் இல்லையா? அப்படி போகக்கூடிய முதல் நபர் வந்து இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறவர் தான். அரசின் முதன்மை வழக்கறிஞரும் இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறவர் தான். ஒரு மசோதாவை நம்ம வந்து கொண்டு வரோம் அப்படின்னா அதுக்கு அதுல இருக்கக்கூடிய சட்ட சம்பந்தமான விஷயங்களை எல்லாமே நல்லா அப்படியே ஆராய்ஞ்சு பார்த்து அதை வந்து குடியரசுத் தலைவரிடம் சப்மிட் பண்ணுவாரு. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை குடியரசுத் தலைவரை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த மசோதாவை அவர் வந்து உறுதியும் செய்வார். இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படின்றத இவங்களுடைய பவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லா நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய வழக்குகளை பார்வையிடுவதற்கு, அதாவது கண்காணிக்கிறதுக்கு இவருக்கு அதிகாரம் உண்டு. ரெண்டாவது, நாடாளுமன்றத்துல இவர் வந்து வாக்களிக்கல அப்படின்னாலும் கூட அதில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் இவருக்கு வந்து அதிகாரம் உண்டு. அட்டர்னி ஜெனரல் பதவியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தனியாக ஒரு கேஸை எடுத்து பண்ணலாமானா பண்ணலாம். ஆனால் அந்த வழக்கு இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருந்தது அப்படின்னா இவங்களால அந்த வழக்குகளை எடுத்து நடத்த முடியாது. ஏன்னா இவரும் ஒரு இந்திய அரசு வக்கீல் அப்படிங்கிறதுனால. இப்ப ஒரு நபர் மேல குற்றம் சுமத்துறாங்க, அவருக்கு ஆதரவாக இந்த அட்டர்னி ஜெனரல் பொறுப்புல இருக்கக்கூடிய வக்கீல் போய் வாதாடணும் அப்படின்னா இந்திய அரசிடமிருந்து அனுமதி வாங்கணும். வாங்கினதுக்கு அப்புறமாக தான் அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபருக்கு ஆதரவாக இவங்க போய் வாதாட முடியும். இந்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து நிர்வாகம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. ஏன்னா அதை வந்து மத்திய சட்ட அமைச்சர் வந்து அதை பார்த்துக்குவார். அதனால இவங்களுக்கு வந்து அந்த நிர்வாக சம்பந்தப்பட்ட அந்த பொறுப்புகள்லாம் இவங்களுக்கு வந்து கிடையாது. இப்ப இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிற அந்த அலுவலகம் வந்து எங்க இருக்குன்னா, இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியின் கட்டிடத்திற்கு வலதுபுறத்துல இவருடைய அந்த கட்டிடங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிற இந்த அமைப்பை வந்து என்னைக்கு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்று ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றேதான். ஓகேங்க, இந்திய அட்டர்னி ஜெனரலை பத்தி பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்க உங்களிருந்து விடைபெறுவது தூரம் ஒன்றே துன்பங்கள் பல.